வணக்கம் செல்வகுமார் சார். தமிழகத்துல தொடர்ந்து மழை பொழிஞ்சிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா வெயில் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு. இந்த வெயில் தொடருமா? அடுத்த மழை எப்ப வரும் சார்?
கண்டிப்பாக. அதாவது நேற்றைக்கு தமிழ்நாட்டின் நிலப்பகுதி மீது, அதாவது நேற்று முன்தினம் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை ஒட்டிய கடற்பகுதியில நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று தரையேறி இன்றைக்கு காலை எட்டரை மணிக்கு வட உள் பகுதி, வட உள் அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக பகுதி வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கு. காலைக்கு அது அதுக்கு முன்பே அதனுடைய கீழடுக்கு, அதாவது மொத்த பகுதியும் இங்கே இல்லாம அரபிக்கடல்ல அதோட கீழ்ப்பகுதி, அதாவது குறைந்த அழுத்த பகுதி அரபிக்கடல்ல இணைஞ்சிருக்கு. மைய பகுதி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலையும் கிழக்கு கரை வரைக்குமே அந்த வளிமண்டல சுழற்சி மேலடுக்குல ஒரு ஏழரை கிலோமீட்டர் வரைக்கும் உயரத்துல தமிழ்நாட்டின் வளிமண்டலத்துல கடலோரம் வரைக்கும் நீடிக்குது. அதாவது தமிழ்நாட்டின் வளிமண்டலத்துல ஒரு காற்று சுழற்சியும் அரபிக்கடலோட கர்நாடக கரையோரத்துல ஒரு தாழ்வு நிலையும் நீடிக்குது. கடலோட இணைந்த காற்று சுழற்சி நீடிக்குது. இது ஒரே சிஸ்டம் தான், சாய்வா இருக்கு. ஏற்கனவே அரபிக்கடல்ல உருவாகி இருந்த அந்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அதே இடத்துல நீடிக்குது. அது தீவிரமும் இல்லை, ஆனா தாழ்வு தீவிர தாழ்வு பகுதியிலிருந்து மண்டலமா மாறிடுச்சு நேற்று. இப்போ அது அதே இடத்துல லட்சத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கு. ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச கரையோரத்துல நீடிக்குது. அது அந்தமான் பகுதியிலிருந்தே வந்தது. இவையெல்லாம் ஒன்று இருக்க புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடல்ல தெற்கு அந்தமான் கடற்பகுதியில உருவாகியிருக்கு. இது இந்த தெற்கு அந்தமான் கடற்பகுதியில உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாக போகிறது நாளை. அதாவது அந்தமான் தெற்கு பகுதியில அது பகுதியாக போகுது, இங்க இல்ல. அது காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி நாலாம் தேதி நாளை உருவாக உருவாகி இருக்கிறது. மிக வேகமாக அது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து வரும். இது ஒரு நட இது ஒரு நிகழ்வு. வடமேற்குல தமிழ்நாட்டை ஒட்டி தெற்கு அந்தமான் இருப்பது மேற்கு திசையில நகர்ந்தால் இலங்கைக்கு வரும். மேற்கு வடமேற்கு என்றால் தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு வரும். இப்படித்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த நிலையில இன்றைக்கு பாத்தீங்கன்னா வளிமண்டல சுழற்சி காரணமா மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு. நேற்றைக்கு அரக்கோணத்துல பதிமூன்று சென்டிமீட்டரும், அரூர் அதாவது தருமபுரி மாவட்டம் அரூர் கல்வராயன் மலைப்பகுதி பதினோரு சென்டிமீட்டரும், நாமக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில்ல ஒன்பது சென்டிமீட்டரும் மழை, அதிகபட்ச மழையாக இருந்துச்சு. இன்றைக்கு எங்கே பதிவாயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி இந்த பகுதியில இப்போ மழை, நல்ல மழை, இடிமழை பொழிந்து கொண்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்படுகிறது. இந்த நிலையில வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே இந்த காரைக்குடி மழை இன்னும் கொஞ்சம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். திருச்சி மாநகர மழை அதன் சுற்றுவட்டார மாவட்டங்களுக்கும் அதன் பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவை கொடுக்கலாம். அது திண்டுக்கலுக்கும் கூட கொடுக்கலாம். திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்களுக்கும் கொடுக்கலாம். எது எப்படியோ இந்த வெப்பம் தணிந்ததும் நின்றுடும். இந்த பகல் வெயிலால் ஏற்பட்ட இந்த வளிமண்டல சுழற்சி வெப்பமான காற்றை, அதாவது வெப்பப்படுத்தி நீராவி மேலே எழும்படும். எழும்பி ஆங்காங்கே அந்த வளிமண்டல சுழற்சியால குளிர்வித்து மழைப்பொழிவு அந்த நீராவி தீர்ந்து போச்சுன்னா நின்றுடும். இரவு மழைப்பொழிவு கிடையாது. வடகடலோரம் முதல் டெல்டா வரைக்கும் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். லேசான மழை தான். நேற்றைக்கு சென்னையில அதிகாலை ஒரு மழைப்பொழிவு கொடுத்ததுலேயே அது போல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி நான்காம் தேதி இன்னும் வெயில் கூடும். நாளைக்கு வெயில் கூடும் பொழுது வெப்பச்சலனம் இன்னும் அதிகமாகும். அதாவது காற்று லேசாக்கி மேலிடும். நாளை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லா மாவட்டங்களுக்கும் அன்றைக்கு பெய்தது போல அடைத்து கொண்டு பெய்யாது, ஒரே வழியா மூடி இருந்து பெய்யாது. எல்லா மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல அப்படியே ஆங்காங்கே ஆங்காங்கே உருவாகி அப்படியே செயலிழந்து. அது டெல்டாவிற்கும் இருக்கு, சென்னைக்கும் இருக்கு, வடகடலோரத்தின் வட உள்பகுதிகள், கர்நாடக எல்லையோரம், மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்கள் எல்லா இடத்துக்கும் இருக்கு. ஆனால் தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி இந்த பகுதியை விட மதுரைக்கு வடக்கே திருவள்ளூர் வரைக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கூடுதல். நாளையும் மதியம் மாலை தான். எங்கே பெய்தாலும் ஒரு மணி நேரம், அதுக்கு மேல இருக்காது. அது மதியமும் பெய்யலாம், மாலையும் பெய்யலாம், முன்னிரவு கூட பெய்யலாம். எங்கே பெய்தாலும் ஒரு மணி நேரம், மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் அந்த வாய்ப்பு உண்டு. ஏன்னா அது வெப்பச்சலன மழை நாளை பெய்வதும் வளிமண்டல சுழற்சி கா குளிர்விக்கிறது. இது ரெண்டு. நாளைய மறுதினம் இருபது இந்த பாதிப்பு இந்த பாதிப்பு எதுவுமே இருக்காது.
இதனால எந்த பாதிப்புமே இருக்காது.
மழைப்பொழிவு இருக்கும், கனமழையாக இருக்கலாம், ஒரு பத்து சென்டிமீட்டர். தாழ்வான பகுதியெல்லாம் இருந்தால் அது கொஞ்சம் பாதிக்க தானே செய்யும். ஒரே இடத்துல ஒரு பத்து சென்டிமீட்டர் பெஞ்சதுன்னா எட்டு சென்டிமீட்டர் பெய்ய வாய்ப்பு இருக்கு, அஞ்சு கூட பெய்யலாம். அதுவே சில இடங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்துது. சில இடத்துல அஞ்சு பெய்தால் கூட அது வடிகால் வாய்க்காலை அடைத்து வைத்து விட்டால் அப்புறம் எங்காவது பூர வேண்டியதானே அது. அந்த மாதிரிதான் பாதிப்பு ஏற்படுத்து இப்ப சில இடங்கள்ல. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை புதிதாக இருபத்தி நான்காம் தேதி உருவாக போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதி நெருங்கி வர தொடங்கும். ஞாயிற்றுக்கிழமை சாரி சனிக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி நெருங்கி வரும் பொழுது இந்த அரபிக்கடல் சிஸ்டம் விலகி போயிடும். இங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி வங்கக்கடல் நோக்கி போயிடும். இங்கே வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அரபிக்கடலுக்கு கொஞ்சமாவும் அது அந்த அதோட போய் இணைஞ்சிரும். இப்போ கர்நாடக கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு பகுதி அரபிக்கடலில் இருக்கக்கூடிய மண்டலத்தோட இணைஞ்சு தீவிரமடைஞ்சு அப்படியே விலகி போகும். இங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச கரையோரமா இருக்கக்கூடியதும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் புதிதாக உருவாகி அந்தமான் பகுதியிலிருந்து தமிழ்நாட்டின் கரைக்கு நெருங்கக்கூடிய அந்த நிகழ்வை நோக்கி போய் ரெண்டு சிஸ்டம் மட்டும் இருக்கும். ஒண்ணு வங்கக்கடல்ல தமிழ்நாட்டை நோக்கி வரக்கூடிய ஒரு தாழ்வு பகுதி, அரபிக்கடல்ல ஒரு தாழ்வு மண்டலம் இருக்கும். ஆஹ் வரக்கூடிய சனிக்கிழமை அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, புதிதாக உருவாகி வங்கக்கடல்ல மேற்கு நோக்கி தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நெருங்கி வரப்போகிற அந்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக மாறிடும்.
அது தீவிர தாழ்வு பகுதிக்கு மேல தீவிரமடையுமாங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஆய்வுல தான் இருக்கு. அந்த நிகழ்வை நோக்கி நம்முடைய தரைப்பகுதி காற்று, நம்முடைய தரைப்பகுதி காற்றுன்னா கர்நாடகாவிலிருந்தோ தெலுங்கானாவிலிருந்தோ ஆந்திர பிரதேசத்திலிருந்தோ வெப்பமடைந்த காற்று, நீராவி காற்று வங்கக்கடல் நோக்கி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, விழுப்புரம், புதுச்சேரி இதன் வழியாக வங்கக்கடல் நோக்கி வடமேற்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி பயணிக்கும் சனிக்கிழமை. அதனால கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். சனிக்கிழமை மாலை இரவுல சென்னைக்கு கொஞ்சம் கனமழை இருக்கு. அப்போ சென்னைக்கு உறுதியான மழைன்னா சனிக்கிழமை மாலை இரவு இருக்கு. நாளை அதிகாலை லேசான மழை இருக்கு. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களையும் ஆங்காங்கே நாளை மதிய மாலையில லேசான மழை இருக்கு. இதுதான் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள உள்ளர. ஞாயிற்றுக்கிழமைக்கும் அடுத்தது மாலையிலிருந்து என்ன ஆகும்னா, வங்கக்கடல்ல உருவான நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை தொட்டுவிடும். தமிழ்நாட்டின் கரையை தொட்டு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தீவிர தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை அடுத்த நிகழ்விலிருந்து தொடங்கிவிடும். இது நம்முடைய ஆய்வறிக்கை. ஆனால் அனைத்து உலக மாதிரிகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய நிகழ்வு புயலாக மாறி ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்குது எல்லாத்துலயுமே. இப்படித்தான் கடந்த நிகழ்வு எல்லாமே புயலாக மாறி ஆந்திர பிரதேசம் போகணும்னு தான் சொன்னாங்க. திடீர்னு இலங்கை கிட்ட போய் ஒரு தாழ்வு பகுதியா உருவானது, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. இலங்கை அருகே உருவான தாழ்வு பகுதி. மாதிரிகள் இப்படி காட்டப்பட்டாலும் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி முதல் நெருங்கி வரப்போகிற அடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதி மண்டலமா மாறினாலும், மண்டலமா மாறினா வடகடலோரம் நெல்லூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மண்டலமா மாறினா, ஒரு தீவிர தாழ்வு பகுதி என்றால் அதனை ஒட்டியுள்ள சென்னைக்கு தெற்கு புறமா அங்கதான் இருக்கும். தாழ்வு பகுதின்னா அது வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் செயலிழந்து உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படிதான் தெரியுது. ஆனால் அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. உருவான பிறகு அதை உறுதிப்படுத்தலாம். ஆனால் வாய்ப்பு அதிகம் என்பது ஒரு தாழ் தீவிர தாழ்வாக தமிழ்நாடு வந்து கரைப்பதற்கு தான் அதிக வாய்ப்பா இருக்கு. புயலாக மாறினால் மசூலிப்பட்டினம் போகும். ஆழ்ந்த மண்டலம் அண்ணா அதாவது டீப் டிப்ரெஷன் அப்படின்னாக்கா அது வந்து ஒங்கோல் போகும். டிப்ரெஷன் அப்படின்னாக்கா நெல்லூரை ஒட்டி போகும். அது வந்து ஒரு ஒரு வெல்மார்க் லோ பிரஷர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னா அது திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டி அமையும். லோ பிரஷர் ஏரியானாலே அது ஒட்டுமொத்தம் வட தமிழ்நாடு டெல்டா மற்றும் உள் தமிழ்நாடு எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். கண்டிப்பா வரக்கூடிய நிகழ்வு எங்கே கரை கடந்தாலும் கொஞ்சம் பாதிக்கும் மழையா தான் இருக்கும். வரக்கூடிய நிகழ்வு அது ஆந்திர பிரதேசத்தில் கடந்தாலும் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவுக்கு பாதிக்கிற மழை, தமிழ்நாட்டின் வடகடலோரம் கடந்தாலும் கொஞ்சம் பாதிக்கிற மழை தான் அதிக மழை இருக்கும். அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு இல்லைன்னா இன்னும் அதிகமான மழை இருக்கும். அது கொஞ்சம் குளிர் நீராவியை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு, அது குளிர்விக்கக்கூடிய காற்றை வச்சிருக்குது. இமயமலை காற்றை அது காய்ச்சி வச்சு அதோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. அது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் காற்று இதுக்கு கிடைச்சி அதிக மழை பொழிவை கொடுக்கும். இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு மில்லி மீட்டருக்கு பெய்யணும் இன்னைக்கு வரைக்கும். அக்டோபர் ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நூத்தி பதினஞ்சு மில்லிமீட்டர் பெய்யணும், இருநூத்தி பதிமூணு மில்லிமீட்டர் பெஞ்சிருச்சு. வடகிழக்கு பருவமழை காலத்துல பெய்ய வேண்டிய மழையே நாற்பத்தஞ்சு நானூத்தி ஐம்பது மில்லிமீட்டர், நானூத்தி நாற்பது மில்லிமீட்டர் தான். இப்ப நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வச்சுங்க, நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர். இப்பவே இருபத்தோரு சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு. இன்னும் வந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான் நமக்கு தேவை. இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான் சராசரிக்கு வடகிழக்கு பருவமழை டிசம்பர் வரைக்கும் கிடைக்கக்கூடிய மழை நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ வரைக்குமே இருபத்தி ஒண்ணு கிடைச்சிருச்சு. இன்னும் இருபத்தி நாலு கிடைச்சாலே சராசரி மழையை எட்டிவிடும். ஆகவே இந்த வரக்கூடிய முதல் வாரத்திலேயே அந்த இருபத்தி நாலு சென்டிமீட்டரை எட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இப்போ வரைக்குமே எண்பத்தஞ்சு சதவீதம் சராசரிக்கு கூடுதல் மழை, எண்பத்தைந்து சதவீதம் சராசரிக்கு கூடுதல் மழை பெஞ்சிருக்கு. புதுச்சேரி, காரைக்கால் ரெண்டு சேர்த்து எண்பத்தஞ்சு சதவீதம் கூடுதல். இப்படி இருக்கும் பொழுது மழைப்பொழிவு கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது நவம்பர் டிசம்பர்லாம்.
சோ இதோ இந்த மழைப்பொழிவு வந்து இப்பவே அதிகமா இருக்கும்போது இதோட பாதிப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்கும் சார் இதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல?
கண்டிப்பா இப்ப பாத்தீங்கன்னா அணைகள் எல்லாமே நிரம்பி இருக்கு. இப்ப செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து கூட அவ்வப்போது உபரி நீர் திறக்கப்படுறது, திறக்க திறந்து விட திறந்து விடப்படுகிறது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்ட அணைகளா இருந்தாலும் சரி, வேலூர் பாலாறு அணைக்கட்டு இதெல்லாம் இருந்தாலும் சரி, அடுத்தபடியா ஆஹ் உள்ள அணைகளாகிய திருவண்ணாமலையோட சாத்தனூர் அணை நிரம்பியே இருக்கு. எட்டாயிரம் கனஅடி திறந்து விட்டுட்டு இருக்காங்க, ஆறாயிரம் எட்டாயிரம்னு ஓடிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு தான் இருக்கு உபரி நீரா. அதே போல மேட்டூர் அணைக்கும் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கனஅடி வந்துட்டே இருக்கு. அதுவும் உபரி நீர் தான். முன்னூத்தி இருபது கொள்ளடி வரைக்கும் கொள்ளளவுல இருக்கு நூத்தி இருபது அடியில. பவானி சாகர் நிரம்பிருச்சு, முழு கொள்ளளவு தான். ரெண்டு அடி குறைவா இருந்தாலும் அது ஒரு டிஎம்சில நிரப்பிடும். அதனால அது முழு கொள்ளளவு தான் இருக்கு. எல்லா அணைகளுமே தென் மாவட்ட வைகையும் நிரம்பி இருக்கு. தென் மாவட்டங்கள் அணை எல்லாமே நிரம்பி இருக்கு. சில அணைகள் நிரம்பாம இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பெரிய டிஎம்சி கிடையாது, கொஞ்சம் தான் கொள்ளளவு கொண்ட அணைகள் தான். அதுவும் ஒரு ரெண்டு நாள் மழையில கூட நிரம்பிடும். ஆகவே எல்லா அணையும் நிரம்பி இருக்கிற காரணத்தினால உபரி நீர் திறப்பதற்கு தான் மழை பொழிந்தால் வாய்ப்பு இருக்கு. அப்போ மழை பொழிந்தால் கடலோர பகுதிகளில், அதாவது காவிரி படுகை, சாரி மன்னிக்கவும், அந்த கடைமடை பகுதின்னு சொல்லலாம். கடைமடை பகுதி அதாவது ஒட்டுமொத்த அந்த இப்ப கடலூர் மாவட்டம், அதாவது அந்த சாத்தனூர் அணையில திறந்து விடப்பட்டால் தண்ணீர் அது கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துக்கு வரும் கடைமடை பகுதி. அதே போல சென்னைனாலும் கடலூர், ஆந்திராவோட பெய்தாலும் அது சென்னைக்கு தான் வரும் மழை. கொசத்தலையாறு வழியா வரும், அப்புறம் கூவம் வழியா வரும், அடையாறு வழியா வரும். இந்த மழையெல்லாம் எல்லாமே கடலோரம் வருவதற்காக வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இதுதான் இது வரைக்கும் பெஞ்ச மழையெல்லாம் ஒரு சாம்பிள் அப்படிதான் நம்ம சொல்லலாம். இன்னும் நிறைய மழை இருக்கு. நவம்பர், இப்ப அக்டோபர் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப சில காலங்கள்ல நவம்பர் ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி தான் வடகிழக்கு பருவமழையே தொடங்கி இருக்கு. முன்கூட்டியே வடகிழக்கு பருவமழை தொடங்கி தொடக்கமே கொட்டி தீர்த்திருக்கு. இன்னைக்கு வரைக்குமே எண்பத்தஞ்சு சதவீதம் கூடுதல் மழை பொழிந்திருக்கு. இப்ப இனிமேல் வரக்கூடிய காலம் இந்த அக்டோபருக்குள்ளரையே இன்னொரு வலுவான நிகழ்வு இருக்கு. அது இப்ப அந்த மழையே வடகிழக்கு பருவமழை கூட மழைப்பொழிவை மொத்தமே கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதாவது இருபத்தொரு சென்டிமீட்டர் கூட அது கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நவம்பர் டிசம்பர் எல்லாம் அதிக மழை தான். ஆகவே வடிகால வசதிகளை சரி செய்து கொண்டு பொதுமக்களும் நம்ம அரசோட ஒத்துழைப்பு ஒத்துழைத்து தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உட்பட எல்லா மாவட்டங்களுக்குமே டிசம்பர் தாண்டி ஜனவரி பொங்கல் வரைக்கும் நிகழ்வு இருக்கு. இன்னும் நூறு நாள்ல தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நாள் மழை வாய்ப்பு இருக்கு. மழை நாட்கள் தான். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் இடைவெளி விடலாமே தவிர இப்ப இடைவெளி விட்டுருக்க மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வு வரும். இடைவெளி இருந்தாலும் அடுத்தடுத்து வந்து மழை பொழிவை கொடுப்பதும் வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து நம்ம பொங்கல் வரைக்குமே முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். அவ்வளவுதான் நம்ம சொல்றோம்.
ஆஹ் விவசாயிகளுக்கு வந்து அந்த பயிர் பாதுகாப்பு செய்யறதுக்கான ஆலோசனைகள்னா என்னென்ன சொல்வீங்க சார்?
அடா, பயிர் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பயிர் பாதுகாப்பு எனக்கு பொறுத்த வரைக்கும் தெரியல. அதுக்கு நேரம் நாட்கள் நேரம்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பத்தி தெரியல. இப்ப போய் பயிர் பாதுகாப்பு செய்வதற்கான கால அவகாசம் இருக்குதா அப்படின்னு தெரியல. எப்போதுமே அதுக்கு ஒரு நேரம் முடிஞ்சிருக்கும். பயிர் செய்யும் பொழுதே அதுக்கு பயிர் பாதுகாப்பு செஞ்சிருப்பாங்க. ஆஹ் பயிர் பாதுகாப்பை பத்தி நம்ம இப்ப எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வானிலை அறிக்கையோட இணைந்திருந்து அந்த வானிலையில இடைவெளி எப்போன்னு பார்த்து அறுவடை செய்யணும், பூச்சி விரட்டி அடிக்கணும். அதே போல இடைவெளி இருந்தது நம்ம எல்லா படி நடவா இருந்தாலும் சரி, நாற்று விடுதலா இருந்தாலும் சரி, இடைவெளி ரொம்ப குறைவா இருக்கும். நாளைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா இடைவெளி அப்படி இருந்தும் கூட திருச்சிலையும் காரைக்குடியிலையும் மழை பெய்யுது. இன்னும் சில இடங்கள்ல மழை பெய்யுது. தஞ்சாவூர்லயும் மழை தான். தஞ்சாவூர் வடக்கு பகுதியிலும் இந்த நேரத்துல மழை பெய்கிறது. தஞ்சாவூர் வடக்கு பகுதி இப்படி ஆங்காங்கே மழை பெய்கிறது. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை பெய்ய போகுது. நாள் முழுவதும் இடைவெளி இருக்க போறது இல்லை. முற்பகல்ல இடைவெளி இருக்கும், மதியம் வந்து மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப திட்டமிட்ட ஒரு அறுவடை மேலாண்மை எல்லாமே செய்யணும். நாளை மறுநாள் மழை வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் வடகடலோரத்துக்கு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு அறுவடை இருந்தால் அங்க மழை இருக்கும் சனிக்கிழமை. ஆகவே இப்படி எங்க மழை, எப்போ மழை, இடைவெளி எப்போ, இதெல்லாம் அறிந்து விவசாயம் பண்ணணும். அவ்வளவுதான். மொத்தத்துல நம்முடைய திட்டமிடுதல் மிக அவசியம். அவ்வளவுதான்.